எனவே பொதுநலமாக நாம் வாழ வேண்டும். அடுத்தவர்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும். அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். சுயநலமாக ஒவ்வொரு மனிதனும் இருக்கக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறார். ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரர் ஒரு முறை தவாப் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தவாப் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய நண்பர் ஒருவர் வருகின்றார். ஹசன் ரலியல்லாஹு இடத்திலே சொல்கின்றார்கள், ஒரு மனிதனுடைய தேவை இருக்கிறது, பூர்த்தி செய்யலாம், நீங்கள் வருகின்றீர்களா என்று அழைக்கின்றார்கள். இவர்களும் தவாப் செய்து கொண்டிருக்கிறார்கள். தவாப் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அப்படியே தவாப்பை பாதியிலே விட்டு விட்டு சென்று விடுகின்றார். இதை பார்த்துக்கிட்டு இருந்த இவன் ஒருவர் பார்த்துட்டு கேட்கிறார், என்னங்க நீங்க தவாப் செய்யற ஒரு எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் அது, எவ்வளவு பெரிய நன்மையான காரியம், அதை விட்டுட்டு நீங்க அவர் கூப்பிடுறான்னு சொல்லிட்டு போயிட்டீங்களே. அப்பொழுது ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் எவ்வளவு ஒரு பாக்கியம் தருகிறான் தெரியுமா? யார் ஒரு மனிதர் ஒரு மனிதனுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக செல்கின்றாரோ 75,000 மலக்குமார்கள் அவருக்காக வேண்டி துஆ செய்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கின்றது, பாவ மன்னிப்பு கிடைக்கின்றது. இது எல்லாம் அதோடு தாண்டி இன்னொன்றும் சொன்னார்கள், அவருக்கு ஹஜ்ஜுடைய நன்மையும் உம்ராவுடைய நன்மையும் கிடைக்கிறது. எனக்கு இந்த முழு பாக்கியங்களும் எனக்கு கிடைத்து விட்டது, தவாஃபையும் நான் திரும்பவும் செய்து விட்டேன். எனவே எனக்கு இவ்வளவு நன்மைகளையும் நான் பெற்றுக் கொண்டு விட்டேன், மலக்குகளுடைய துஆவையும் எனக்கு கிடைத்து விட்டது, ஹஜ் உம்ராவுடைய நன்மையும் எனக்கு கிடைத்து விட்டது என்று ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்று சொன்னார். அன்பிற்குரிய பெருமக்களே, அடுத்தவர்களுக்கு நாம் உதவி செய்வதனால் எவ்வளவு பெரிய பாக்கியங்களை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தருகிறார். எனவே ஒவ்வொரு விஷயத்தில் அந்தந்த காலத்துக்கு தோதுவாக எந்தெந்த வழிகாட்டுதல் எப்படியெல்லாம் அவர்களுக்கு சேவை செய்ய முடியுமோ அந்த வகையில சேவை செய்ய வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு அடுத்தவர்களுக்கு துன்புறுத்துவதற்கோ கஷ்டப்படுத்துவதற்கோ உண்டான எந்த காரியத்தை ஒருபொழுதும் நாம் என்ன செய்யக்கூடாது, ஒரு பொழுதும் அதை செய்யக்கூடாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்காரியங்களுக்கு வழிகாட்டுவதற்கு மிக ஒரு பெரிய அளவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கையில் எடுத்திருக்கின்றார்கள். அதே போல கல்வியாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, அத்தனைக்கும் வழிகாட்டுதல் ஏற்படும்.